எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் 40வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது பிரபல எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய புது செருப்பு கடிக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்றைய சூழ்நிலையில கணவனுக்கும் மனைவிக்குமான புரிதல்ன்றது அவ்வளோ சீக்கிரம் நடந்துடாது. அப்படியே நடக்கணும்னா அதுக்கு குறைந்தபட்சம் 10 வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி சொல்லியிருக்கிறதா பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா 10 வருஷன்றது ஒரு ரெண்டு பேரும் ஓரளவுக்கு புரிதல் இருக்கிறவங்க. இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறதுல. அப்படி இருக்கும்போது அந்த 10 வருஷன்றதே கம்மியாக தான் இருக்கும், அதுக்கு மேலே கூட ஆகலான்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த கதையில கதாநாயகன் வந்து நந்தகோபால். அவருக்கும் அவர் மனைவிக்கும் என்ன பிரச்சனை, அவங்க அதை எப்படி சரி பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நந்தகோபால் இவர் தான் இந்த கதையோட கதாநாயகன். இவருக்கும் இவங்க மனைவி வட்சலாக்கும் இரவுல ஒரே சண்டை. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கோவமா கத்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. டேய் பாவி சண்டாலா அப்படின்ட்டு அவங்க மனைவியும் அவரை திட்டுறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வட்சலா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பெட்டோட ஒரு ஓரமா படுத்துக்கிறாங்க. கோவமா திரும்பி படுத்துக்கிறாங்க. இவருக்கு கோவமா வருது அவங்கள பார்க்கும்போது. என்னடா கல்யாணம் இது, இப்படி பேசி பேசியே கல்யாணம் பண்ணி வச்சு நம்மள கொடுமைப்படுத்துறாங்களே, நான் பாட்டுக்கு என் வேலை சம்பாத்தியம் அப்படின்னு நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருந்தேன், இப்படி என்னை கல்யாணம் பண்ணி கல்யாணம் வாழ்க்கை தாம்பத்தியம்னு சொல்லி எதேதோ பேசி என்னைய மயக்கி இப்படி உங்களை கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரை யோசிக்கிறாங்கன்னா கிரிஜாவை தான் யோசிக்கிறாங்க. கிரிஜான்றது இவருடைய ஒரு ஃப்ரெண்டு. அவங்கள பத்தி இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் ஏன் இந்த பொண்ணை இப்படி கல்யாணம் பண்ணேன், எதுக்காக நான் இப்படி சண்டை போடுறேன், என்னுடைய நிம்மதியெல்லாம் போச்சு, சந்தோஷம்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு கோவத்தோட வெளியில போறாரு. வெளியில போயிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, நடந்துக்கிட்டே இருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கிரிஜா தான், கிரிஜாவால தான் நான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது நினைக்கிறாரு, நம்ம ஏன் இப்ப கிரிஜா வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே யோசிக்கிறாரு. நம்ம இப்போ கிரிஜா வீட்டுக்கு போறது கரெக்டு தானா சரிதானா அப்படின்னு யோசிக்கிறாரு. கிரிஜா யாருன்னா இவருடைய ஒரு பெண் தோழி. இவங்க ரெண்டு பேருக்கும் நட்பை தாண்டின ஒரு உறவு இருக்கு. அதனாலதான் அவர் இப்ப யோசிக்கிறாரு, நம்ம இப்ப அங்க போலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே இப்ப போனாலும் எப்படி இந்த பொண்ணை தனியா விட்டுட்டு போறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்கு என்ன, இவ எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மனைவியை நினைச்சு அவங்க கோவப்படுறாரு. சரி நம்ம போலாம், கிரிஜா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து உள்ள வரும்போது அவங்க மனைவி எப்படி படுத்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி படுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் முன்ன தடவை கதவை சாத்திட்டு போனார் இல்லையா, அந்த கதவை சாத்தினதுல அவங்க முன்னாடியே தூங்கி இருந்தா கூட கோவமா முழிச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் அவர் சாத்தினாரு. இப்போ உள்ள வந்து பாக்குறாங்க, அவங்க மனைவி அதே பொசிஷன்ல படுத்துட்டு இருக்கிறாங்க.
இவங்க போய் தட்டி எழுப்புறாரு. தட்டி எழுப்பினோடனே அவங்க மனைவி எந்திரிக்கவே இல்லை. அப்போ அவர் கோவமா சொல்றாரு, உன்னை ஒன்றும் கொஞ்சறதுக்காக நான் எழுப்பல, வந்து கதவை சாத்திக்கோ, நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நியாயமா ஒரு மனைவி என்ன கேட்கணும்? இவ்வளவு நேரத்துக்கு ஏன் வெளியில போறீங்க, அப்படி என்ன வேலை இருக்கு அப்படின்னு தானே கேட்கணும். ஆனா அவங்க மனைவி வச்சலாம் அதை பத்தி கேட்கறதே இல்லை. போய் தொலைஞ்சா பரவாயில்ல, எனக்கு நிம்மதி, நானாவது நிம்மதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கோபமான ஒரு கோரமான பார்வையை அவங்க மேல செலுத்துறாங்க. நந்தகோபாலன் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவர் வெளியே கிளம்பிடுறாரு. அவருடைய சைக்கிள் எடுத்துக்கிட்டு அப்படியே போறாரு. இப்போ கிரிஜா யாருன்றதை பார்க்கலாம் வாங்க. கிரிஜா வந்து இவரோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண ஒருத்தர் தான். எப்படி இவங்களுக்கு பழக்கம் ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு காஸ்மெட்டிக் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு சேல்ஸ் எக்ஸ்போ நடக்குது. அங்க இவங்க வந்து உதவிக்காக வராங்க. அப்படி வரும்போது தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக்கமாகுது. அப்போ இவருக்கு டைரக்டா அவங்க பழக்கம் கிடையாது, அவங்க மேனேஜர் கூட தான் இவங்க கிரிஜா போவாங்க வருவாங்க. கிரிஜாவையும் அவங்க மேனேஜரையும் அந்த கம்பெனியில இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் தவறுதலா பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவருக்கும் அது பிடிக்காது. கிரிஜாவை கூட அவங்க அந்த மேனேஜரோட அவங்க கிரிஜா போறது இவருக்கும் பிடிக்காது நந்தகோபாலனுக்கு. ஆனா பார்த்துட்டு இருப்பாரு, இப்படி போயிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கிரிஜாக்கு வந்து தன்னை பத்தி தவறா பேசுறாங்கன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மேனேஜரை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு நாள் மேனேஜர் கூப்பிடுவாரு, வாங்க உங்க வீட்டுல நான் டிராப் பண்ணிடுறேன்ட்டு. அதுக்கு அந்த கிரிஜா சொல்லுவாங்க, வேணாங்க சார், எனக்கு பக்கத்துல தான், எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் நந்தகோபாலன் சார் மெஸ் இருக்கு, நான் வேணா அவர் கூட நடந்துக்கிட்டு பேசிட்டே போயிடுறேனே அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிடுவாங்க. இப்போ மேனேஜர் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுல, ஆனா நந்தகோபாலன் வந்து அவர்கிட்ட அவங்க கிரிஜா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க, பேசிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் போறாங்க வராங்க, இப்படியே இருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, கிரிஜா மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு வருது. அப்போ கிரிஜா வந்து தொழில்லாம் எதுவுமே இல்லாம கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தெரியுது. அவங்களுக்கு வந்து சில ஆண் நண்பர்களோட பழக்கம் இருக்கு. பழக்கம்னா சாதாரண பழக்கம் இல்லை, சில நெருக்கமான உறவுகளும் இருந்திருக்கு. ஆனா வந்து அதை அவங்க தொழிலா வச்சுக்கல, ஒரு தேவைக்காக வச்சிருந்தாங்க. இப்படிதான் இருந்தாங்க கிரிஜா. அது அவங்களுடைய சூழ்நிலையால உருவாக்கப்பட்டதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தம்பியும் ஒரு அம்மாவும் இருந்தாங்க. அம்மா வந்து ஒரு வீட்டு வேலை செய்யற ஒரு சாதாரண ஒரு பெண்ணா இருந்தாங்க. தம்பி வந்து சினிமா சினிமா சினிமால பெருசா சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு கேரக்டரா தான் இருந்தாரு. அதனால வந்து இவங்களுக்கு பெருசா பேக் போன் சப்போர்ட்டா எதுவுமே கிடையாது. இப்படியே போயிட்டு இருக்கு. பணத்தை கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சோடனே நந்தகோபாலன் ஒரு நாள் வந்து என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு தேவையான வீட்டு மளிகை சாமான், அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. உடனே கிரிஜா வந்து, நான் தனியா தான் இருக்கிறேன், நீங்க வேணும்னா என்னோட வந்திருங்களேன், உங்க மெஸ்ஸை காலி பண்ணிட்டு நானே உங்களுக்கு சமைச்சு கொடுத்துடுறேன், அதுக்கான பலனா நீங்க எனக்கு இதெல்லாம் செஞ்சதா இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்களே வந்துருங்களே வந்துருங்கோ அப்படின்னு சொல்றாங்க.
எப்பவுமே கிரிஜா வந்து எப்படி பேசுவாங்கன்னா, வாங்கோ போங்கோ சொல்லுங்கோ அந்த மாதிரி பேசுவாங்க. கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் நீட்டி நடிச்சு பேசுவாங்க. அது வந்து ரொம்ப பிடிக்கும் நந்தகோபாலனுக்கு. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே மெஸ்ஸை காலி பண்ணிட்டு கிரிஜாவுடைய வீட்டில் தான் இருக்கிறாங்க. இது வந்து எப்போனா 2 மாதத்துக்கு முன்னாடி, நந்தகோபாலனுக்கு திருமணத்துக்கு முன்னாடி. இப்படியே போயிட்டு இருக்கு. கிரிஜா வந்து அடிக்கடி இவருக்கு சொல்லுவாங்க, நீங்க ஒரு திருமணம் பண்ணிக்கோங்க, நல்லா இருங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது அப்படியே யோசிச்சு யோசிச்சு இவர் வேண்டான்னு அவங்க அம்மா ஊர்ல இருந்து லெட்டர் எழுதுவாங்க, திருமணம் பண்ணிக்கிறதுக்கு உறவுக்கார பெண் ஒருத்தர் இருக்காங்க, திருமணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இவர் நந்தகோபாலன் எனக்கு வேண்டாம் திருமணம்னு சொல்லி திரும்ப லெட்டர் அனுப்புவாரு. இப்படியே நடந்துட்டு இருக்கும். கிரிஜா சொல்லி சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அம்மாவுடைய ஃபோர்ஸும் தாங்க முடியாம வச்சலாவை நந்தகோபாலன் திருமணம் பண்ணிப்பாரு. இப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையில தான் மறுபடியும் அவரு வந்து கிரிஜா வீட்டுக்கு போறாரு. இப்போ கிரிஜாவோட வீடு வந்து மேற்கு மாம்பலத்துல இருக்கு. அது பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் கலீஜியா இருக்கிற ஏரியா. அப்ப வந்து அப்படியே அவர் போறாரு. அந்த மாடி வீட்டுல ஸ்டெப்ஸ் ஏறும்போது வெளியில லைட் எரியிற வெளிச்சம் தெரியுது. அதை பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு படபடப்பு. அந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போது கிரிஜா வீட்டுலதான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா ஏதோ ஒரு படபடப்பு இவரை ரொம்ப போட்டு அழுத்துது. அந்த ஸ்டெப்ஸ் ஏறுற சவுண்டு கேட்டு கிரிஜா கேக்குறாங்க, யாரது அப்படின்னு. உடனே இவரு நான் தான் அப்படின்னு சொல்றாரு. நான் தான்னா அப்படின்னோடனே இவர் மறுபடியும் நான் தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு புரிஞ்சிருது. அட வாங்கோ வாங்கோ, எப்படி இருக்கீங்கோ, நல்லா இருக்கீங்களோ அப்படின்னு அந்த மாதிரி கேக்குறாங்க. இவரு கொஞ்சம் சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு உள்ள போறாரு. அவங்க இப்படி பேசிக்கிட்டே கிரிஜா வாங்கோ உட்காருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாய போடுறாங்க. பாய போட்டோடனே உட்காந்து சாப்பிட்டாச்சிங்களாங்கோ அப்படின்னு கேக்குறாங்க. அவர் அப்படியே எந்த இதுவும் பேசாம அமைதியா இருக்காரு. என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்கோ, உங்க மனைவி நல்லா இருக்காங்களாங்கோ அப்படின்னு கேட்கும்போது அவரு அப்படியே சோகமா அவங்கள பார்த்துட்டு சொல்றாங்க, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் பிரச்சனை, இங்க கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்தே ஒரே சண்டை தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க பேசிக்கிறதே இல்லை. வரும்போது கூட அவங்க மேல அவ்வளோ கோவம் வந்தது, அவங்க திரும்பி படுத்திருக்கும் போது அவங்க முதுகுல 2 உதை விடலான்ற அளவுக்கு எனக்கு அவ்வளோ கோவம் இருந்தது அப்படி எல்லாம் சொல்றாங்க. வட்சலா மேல ஒரே குறையா சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை கேட்டுட்டு இருந்த கிரிஜா வந்து சிரிக்கிறாங்க. என்னங்கோ நீங்கோ, இப்போ வந்து நான் இதெல்லாம் ஒரு விஷயமாங்கோ, அந்த பொண்ணு அறியாத பொண்ணு, வீட்டுக்கு செல்ல பொண்ணு, அதனால ஏதோ அப்படி இருக்கும், சில நேரத்துல அருவருப்பா கூட இருக்குங்கோ, அதனால அவங்க அப்படி நடந்துப்பாங்க, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் இல்லைங்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது நான் எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டுட்டே இருக்கிறாங்க. அங்க பார்த்தா ஒரு டைலரிங் மிஷின் இருக்கு. அப்போ இவங்க சொல்றாங்க, நான் இப்போ டைலரிங் கத்துக்கிட்டேன், டைலரிங் கத்துக்கிட்டனால ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல மிஷின் வாங்கி போட்டுட்டு இப்ப நான் வீட்லயே தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே இந்த நந்தகோபாலன் சொல்றாரு, நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், நான் வச்சலாவை திருமணம் பண்ணியிருக்க பதிலாக உன்னையே திருமணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, ஏங்க ட்ரெயின்டுனா யாருக்காவது பிடிக்குமா சொல்லுங்க? நான் ஆல்ரெடி ட்ரெயின்டுன்னு தானே என்ன நீங்க வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அப்புறம் எப்படிங்க உங்களுடைய புதுசா வந்த உங்களுடைய மனைவியை நீங்க வெறுக்கிறீங்க, அவங்க புதுசு தானுங்களே அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நந்தகோபாலனுக்கு ஏதோ ஒரு உறுத்தலா இருக்கு. தான் வந்து ஒரு தவறை செஞ்சுட்டோம், கிரிஜாவை கல்யாணம் பண்ணாம அவங்க வேறு ஆண்களோட தொடர்புல இருந்தாங்க, சில இடத்துல தேவைக்காக உபயோகப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்றதுக்காக நம்ம அவங்கள விட்டுட்டு 2 மாதம் பழகுன அவங்கள நல்லா பழகுன அவங்கள விட்டுட்டு நம்ம இந்த கல்யாணம் பண்ணதாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்றாங்க, அவங்க அறியாத பொண்ணுங்க, அவங்க செல்ல பொண்ணுங்கோ, அதனால பயமா இருக்கும் இல்லைங்களாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது நீங்க அவங்க கூட பேசுங்கோ, நல்லா பாத்துக்கோங்க, நான் எப்படி உங்களை அந்த 2 மாதமும் பாத்துக்கிட்டனோ அதே மாதிரி நீங்க அவங்கள பாத்துக்கோங்கோ, எல்லாமே சரியாயிடுங்கோ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே அப்படியே பேசிட்டே இருக்கும்போது கிரிஜாவுடைய கால் வழியா ஒரு காயம் இருக்கு, அதுக்கு வந்து எண்ணெய் தேய்க்கிறாங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டே இருக்கும்போது அதை அவர் பாக்குறாரு. பார்த்தோடனே இவங்க சொல்றாங்க, இங்க பாருங்கோ, எனக்கு நான் ஒரு புது செருப்பு ஒண்ணு வாங்கினேன், அது வந்து என்னுடைய காலை கடிச்சிடுச்சுங்கோ, எவ்வளோ காயம் ஆயிடுச்சு பாருங்கோ அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, புது செருப்பு தாங்க கடிக்கும், பழைய செருப்பு கடிக்காது, அதுக்காக நம்ம பழைய செருப்பை வச்சுக்க முடியுமாங்களாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. இங்க அவங்க பழைய செருப்புன்னு சொன்னது கிரிஜாவையும், புது செருப்புன்னு சொன்னது வச்சலாவையும்.